Hi viewers, welcome to Brindha Cookery Show. இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது உக்கானி. இது ஒரு கர்நாடகா டிஷ்ஷு. இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிடலாம், நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட எடுத்துக்கலாம். வித் அது கூட கர்ட் வச்சு சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அது எப்படி பண்ண போகிறதுன்னு தான் நம்ம நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ இதில் கடுகு சேர்த்துக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இதில் நான் பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா நான் ஏழு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். நம்ம எண்ணெயில போட்டாதான் அதோடைய காரம் வந்து நல்லா இறங்கும். நம்ம இதில் ம மிளகாத்தூள் எதுவும் சேர்க்க போறதில்ல, வெறும் பச்சை மிளகா காரம் மட்டும்தான். இப்போ நான் இதில் வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். நான் இதில் வெங்காயம் வதங்குற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கலர் மாறி வ வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் இதில் தக்காளி சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி எடுத்துருக்கிறேன் நான். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் பொரி எடுத்திருக்கிறேன். ஒரு பேசன் அளவு நான் பொரி எடுத்திருக்கேன். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா டூ மினிட்ஸ் ஊறணும். இதை இப்படி கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போ வந்து நல்லா பொரி வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாம் அப்சர்வ் பண்ணியிருக்கு. இப்போ இதில் உள்ள தண்ணியை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் எல்லா பொரியும் இந்த மாதிரி தண்ணியில் சேர்த்து ஊற வச்சு பிசைஞ்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு வரும் உங்களுக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் தேவையான அளவு மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன் நான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து மிளகாத்தூள் இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் பச்சை மிளகாவே சேர்த்ததுனால நான் கார மிளகா சேர்க்கல, கார மிளகாத்தூள் சேர்க்கல. இப்போ வந்து நான் இதில் பொரி சேர்த்துக்கிறேன். சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இந்த ஸ்டேஜில் நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப் அப்போவே வந்து நம்ம வந்து வெறும் வெங்காயத்துக்கு மட்டும் தான் சேர்த்தோம். இப்போ வந்து நம்ம பொரிக்காக சேர்த்துக்கோம். இப்போ இந்த ஸ்டேஜில் பொரிக்கடலையை நான் வந்து பவுட்ரு பண்ணி வச்சிருக்கிறேன், இதை சேர்த்துக்கிறேன். உடச்சக்கடலை பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம இதில் தேவையான அளவு கொத்தமல்லி தூவி கொத்தமல்லி இலை தூவி ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளுடைய உக்கானி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை லெமன் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். நான் லெமன் எப்போவுமே நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும், இல்லைன்னா அதோடைய கசப்பு தன்மை இறங்கிரும். ஸோ நான் அந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறமா லெமன் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ நம்மளுடைய உக்கானி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட சாப்பிட்லாம், இல்லை ஸ்நாக்ஸ் மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.